வணக்கம். இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை சார்ந்து தமிழ்நாடு முழுவதும் புதிய மாற்றம் சார்ந்து மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். ரேஷன் பொருட்கள் பொதுமக்களுக்கு முழுமையாக சென்றடைய வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு முனைப்பு காட்டி வருகிறது. இதற்காக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சில சலுகையும் அறிவிப்பையும் அவ்வப்போது வெளியிட்டு வருகிறது. இந்த நிலையில் ரம்ஜான் பண்டிகை வர இருக்கக்கூடிய நிலையில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று ரேஷன் கடைகள் வழக்கம் போல இயங்கும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மேலும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தகவலாக கருதப்படுகிறது. தமிழக சட்டசபையில் பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்று வந்தது. அதில் தொகுதிகளில் நடக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகள் சார்ந்து உறுப்பினர்கள் எழுப்பக்கூடிய கேள்விக்கு அமைச்சர்கள் பதிலளித்து வருகிறார்கள். அந்த வகையில் கூட்டுறவுத்துறையில் ஏற்கனவே கடந்த வாரம் உறுப்பினர்களின் கேள்விக்கு பதிலளித்த தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். விரைவில் வீடு தேடி வரக்கூடிய ரேஷன் திட்டம் அதில் வந்து அமல்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது முதலாவதாக ஆந்திரா, தெலுங்கானா மாநிலத்தில் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவது போல் தமிழ்நாட்டிலும் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்கக்கூடிய திட்டம் நடைமுறையில் உள்ளது. தமிழக உணவுத்துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு கொடுக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல திமுக ஆட்சி அமைத்த பின்பு இதுவரையில் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான நியாய விலை கடைகள் தொடங்கப்பட்டுள்ளது. இவை தவிர தமிழகம் முழுவதும் உள்ள துணை கிராமங்களில் பகுதி நேர நியாய விலை கடைகள் அமைக்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிலையில் தமிழக அரசு செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி சென்னை மண்டலத்தில் உள்ள நியாய விலை அங்காடியில் ஆய்வு மேற்கொண்டார். விற்பனை முனைய எந்திரத்தில் கைரேகை பதிவு, எடை தராசில் பொருளை எடை போட்டு விற்பனை முனைய எந்திரத்துடன் இணைத்து ரசீது போடுதல் உள்ளிட்ட விவரங்களை விற்பனையாளரிடம் பொதுமக்களிடம் கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்களிடம் ரேஷன் பொருட்களின் அளவு மற்றும் தரம் குறித்தும் கேட்டறிந்தார். மேற்கண்ட ஆய்வின் போது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர், இணை ஆணையாளர், துணை ஆணையாளர் உள்ளிட்டவர்கள் உடனிருந்தனர். அதாவது தமிழக அரசு ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய வகையில் ரேஷன் கடை மூலம் அரிசி, பருப்பு, கோதுமை போன்ற உணவுப் பொருட்களை மானிய விலையிலும் இலவசமாகவும் வழங்கப்பட்டு வருகிறது என்றாலும் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்கள் அரசு நிர்ணயம் செய்த அளவை விட குறைவாக இருப்பதாக புகார்கள் அவ்வப்போது எழுந்து வருகிறது. குறிப்பாக மாநில எல்லைகளில் ரேஷன் பொருட்கள் கடத்தப்படுவதும் கண்காணிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. இவை தவிர ரேஷன் சார்ந்து புகார்கள் இருந்தால் அதனை பொதுமக்கள் தெரிவிப்பதற்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற இலவச புகார் எண்ணை கொண்டு அறிவிக்கலாம்.
அப்படி இருந்தாலும் கூட எடைகளில் மாற்றங்கள் உள்ளது உள்ளிட்ட சில புகார்கள் பொதுமக்கள் தெரிவித்து வருகிறார்கள். இதனை சரி செய்யக்கூடிய வகையில் அரசு புதிய நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கிறது. அதன்படி புதிய வகை தராசுகளை ரேஷன் கடைகளில் அறிமுகப்படுத்த இருப்பதாக தகவல் தெரி தெரிவாகி உள்ளது. இந்த புதிய வகை எலக்ட்ரானிக் தராசுகள் அளிக்கப்படும் அளவு உடனடியாக ரசீதாக வழங்கப்படும். எடை தராசுடன் பில் மிஷினும் இணைக்கப்படுவதால் எடை குறைவு பிரச்சனைகள் தடுக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. ரேஷன் கடைகளில் வரக்கூடிய இந்த புதிய மாற்றம் சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.